எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்கிறது. ஒரு முறை ஒரு நல்ல படித்த பிள்ளை, நல்ல வசதியான ஒரு பிள்ளை, எப்படியோ ஏமாந்து ஒருத்தன் கூட ஓடி வந்துட்டான்.
I remember an incident once. A girl who was comfortable, somehow she got deceived and ran with another person off.
ஒரு நாள்
One day,
அந்த பொண்ணை ஹஸ்பண்ட் உதைக்கிறான். நல்ல செம சாத்து சாத்துனான், என்னன்னு தெரியாது, செம சாத்து சாத்துறான்.
I do not. So he was beating the girl exceedingly.
எனக்கு அவ கத்துறா, ஐயோ என்னை கொன்றாத, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
And she's crying, "Do not kill me, leave me."
அந்த பையனுக்கு அம்மா அங்க நின்று சொல்றா, உதடா, அவளை வந்து கேட்கறதுக்கு எவனா இருக்கிற நாதி எவா இருக்கு.
The mother of the boy, "You kill her, there is none to inquire for."
எவ்வளவு அருமையான மாமியார் பார்த்தீங்களா?
What a wonderful mother-in-law.
என் கண்ணால பார்த்ததை காதால கேட்டதை சொல்றேன்.
What I've seen through my eyes, what I've heard.
உதைக்கணுமா? ஏன் உதைக்கணும்? கேட்கறதுக்கு நாதி இல்லை.
There's none to inquire if you kill her.
இது ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வந்துருந்துச்சுன்னா
Had it come in a proper manner,
என்ன சொல்லுவா? டேய் கை வச்ச என் மச்சானா கூட்டு வந்துருவேன்,
what? If you place my hands, I'll call my dad.
எங்க அப்பா கூட்டு வந்துருவேன். அவ சொல்ல முடியாது, உத வாங்கி தான் இருக்கணும்.
She cannot at all ask.
ஏன்?
You know why?
வீட்டில் சேர்க்க மாட்டான்,
Because she cannot enter the house.
வீட்டுக்குள்ள போக முடியாது. நான் யோசித்து பார்த்தேன், ஆண்டவரே,
I thought,
இவ்வளோ ஒரு அழகுள்ள ஒரு பிள்ளை,
what a beautiful girl.
இவ்வளோ படிச்சவா, இவ்வளோ உதப்பட்டு சாவுறா, எதுக்கு?
The way she's educated. Why she ought to be beaten?
அவளை கேட்கறதுக்கு யாரும் இல்லை,
There's none to question her or plead for her.
அது அனாதை, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை.
There's none.
இதாங்க உலகம்.
This is the world.
உன்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னா
If there's nobody to question you, I would say
நான் சொல்லுவேன், நீ உதப்படுவ,
you would be beaten.
ஏன் நீ கொலையே செய்யப்படுவ.
Yes, you would be killed even.
யார் வந்து கேட்கறது?
Who can question you?
கேட்கிறான். யார் கேட்கறது?
Who can question that?
இதான் அனாதைகளுடைய வாழ்க்கை, திக்கற்றவனுடைய வாழ்க்கை.
That is the life of those fatherless and afflicted.
ஆனா தேவன் யார் தெரியுமா?
What about God?
உலகம் திக்கற்றவர்களை இந்த பாடுபடுத்துது. ஆனா தேவன் யார் தெரியுமா?
The world tortures the fatherless. What about God?
வேதம் சொல்லுகிறது 68வது சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, பரிசுத்த ஸ்தலத்திலே இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு.
Psalm 68:5. A father of the fatherless is God in his holy habitation.
hallelujah. இங்க இருக்காரா?
Is he here?
இங்க இருக்காரா?
Whether he is here,
பரிசுத்த ஸ்தலம் இருக்காரா இல்லையா?
this is a holy habitation.
எத்தனை பேர் இருக்காரா விசுவாசிங்க?
How many of you believe that he is there?
Hallelujah.
Hallelujah.
அவளுக்கு யார் தெரியுமா? திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன்.
He's the father of the fatherless.
ஆண்டவரை நாம நிறைய பேர் சொல்லி கூப்பிடலாம்.
We can call God through several names.
இயேசுவே, ராஜாவே, ஆண்டவரே, கர்த்தாவே, தேவாதி தேவனே, நல்ல மேய்ப்பரே, ரட்சகரே அப்படின்னு கூச்சல் போடலாம்.
Jesus, King, Lord, Lord, God of gods, Good Shepherd, Savior. You can cry.
ஆனா திக்கில்லாத ஒருத்தர் இருக்கான் பாருங்க.
There is a fatherless person.
அவன் ஒருத்தன் தாங்க எப்படி கூப்பிடலான்னா, தகப்பனே,
He alone can call him. He alone can call him as Father.
என் அப்பா,
My Father.
என்னை நியாயம் விசாரி,
Inquire unto me.
என்னை நியாயம் விசாரி.
Judge me, O Lord.
அவருடைய நியாயத்தை உலகம் விசாரிக்கிறதோ இல்லையோ, தேவன் திக்கற்றவருடைய நியாயத்தை விசாரிக்கிறார்.
Whether the world will inquire you or the Lord God will inquire the matter of the afflicted.
நீங்க வேதத்தை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா
Search the scriptures.
12 பேர் இயேசு பின்பற்றி வந்தார்கள்.
There were 12 disciples who followed Jesus.
வீட்டை விட்டாங்க, வேலையை விட்டாங்க, வலையை விட்டாங்க, படவை விட்டாங்க.
They left the house. They left the work. They left the net. They left the boat.
அவங்க ஒரு முறை சொன்னாங்க, எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோம்.
They said once, we have left everything and follow thee.
அவரை நம்பி வந்துட்டாங்க.
And they believed Jesus and followed him.
வேதம் சொல்லுது, இயேசு வேத வாக்கியங்களின்படி மரித்தார்,
The Word of God says, Jesus respected them according to the word.
அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார்.
He was buried and he rose up.
இந்த 12 சீசன் நிலைமையை பாருங்க.
Look at the state of the 12.
ஒருத்தன் நான்று கொண்டு செத்துட்டான்.
One hung himself,
11 பேர் அறையில உட்கார்ந்துருக்காங்க.
and 11 people are shut in a room.
வேதம் சொல்லுது, பயந்து போய் உட்கார்ந்துருக்காங்க.
The Word of God says, they were scared.
சாப்பாடு இல்லை, அடுத்த வேளைக்கு ஒன்றும் இல்லை.
No food. Nothing next time.
பேதுரு தான் சொல்றாரு, அப்பா எவ்வளவு நாள் இந்த வீட்டை மூடிக்கிட்டே உட்கார்ந்துருக்குது,
As Peter says, how long shall we lock the door and shut and be inside?
நம்ம வீட்டுக்கும் போக முடியாது, எல்லாத்தையும் விட்டு வந்துட்டோம்.
We cannot go to her. We have left everything.
ஒன்று செய்யலாம், நாம விட்ட படகு, நாம விட்ட வலை அங்கே தான் இருக்கு.
We will do one thing. The boat that we have left, the net that we have left, it's there.
நாம் எல்லாரும் மீன் பிடிக்க போவோம்.
Let us go fishing.
எல்லாம் மீன் பிடிக்க போனாங்க.
And all of them went fishing.
ராத்திரி எல்லாம் பிரயாசப்பட்டாங்க.
They tried all night.
ஒரு நெத்தலி மீன் கூட கிடைக்கல.
Not a small fry they were able to get.
வயிற்றுல பசி, அவங்களுக்கு ஒரு திக்கும் தெரியல, ஒரு வழியும் தெரியல.
They were hungry. They never knew any way. No chance, no way.
அதிகாலையில இயேசு கரையிலே நின்று
Early morning, Jesus stood on the shore.
அநேக வேளைகளிலே ஆண்டவர் பயன்படுத்தி, அற்ப விசுவாசிகளே, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்காரு.
He said, Jonah, he called by name.
அற்ப விசுவாசிகளே சொல்லியிருக்காரு.
He said, ye of less little faith, get behind me, Satan.
எனக்கு பின்னால போ சாத்தானே அப்படின்லாம். ஆனா அவன் வாழ்க்கையில திக்கில்லாம நிற்கும் போது இயேசு அந்த ஒரே ஒரு இடத்துல தான் பிள்ளைகளே, my children, my children, புசிக்க ஏதா இருக்கிறதா?
When he He was without any. It is there Jesus said, He says, my children. He says, my children. Have you anything?
எப்ப ஆண்டவர் பிள்ளைகளேன்னு கூப்பிட்டார் தெரியுமா?
When did he address them as my children?
அடுத்த வேளை ஆகாரத்துக்கு வழி இல்லை,
They never had food for the next moment.
என்ன செய்யறது தெரியல.
They never knew as to what they ought to do.
இயேசுவுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோம், நம்பி வந்துட்டோம்.
They left everything for Jesus. They believed Jesus.
இப்ப திசை தெரியாம நிக்கிறோம்.
Now they know not the way.
இப்பதான் இயேசு சொன்னார், my children,
It is here Jesus says, என் பிள்ளைகளே.
என் பிள்ளைகளே.
He addressed them as my children.
நான் சொல்ல அருமையான கர்த்தருடையவர்களே, அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, எரேமியா 49:11 சொல்லுகிறது, திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடத்திலே ஒப்புவி,
I tell you, my dear children, the word of God says, Jeremiah 49:11, commit thy children who go afflicted.
அவர்களை நான் உயிரோடு காப்பாற்றுவேன்.
I would save them alive.
எந்த பிள்ளைகள்?
Which children?
உனக்கு திக்கு தெரியலையா?
Whether you don't have any, you don't know the way, you know not the way.
திசை தெரியலையா? வழி தெரியலையா? என்னிடத்திலே ஒப்புவி,
Sir, give them unto me.
நான் அவர்களை காப்பாற்றுவேன்.
I will preserve them alive.
அவர் யார்?
Who are they?
திக்கற்றவர்கள் மேல் இரக்கம் உள்ளவர்.
Merciful God upon the fatherless.
அவரை போல நாம் இரக்கமாயிருக்கணும்.
So we ought to be merciful.
ஆகையினால் தான் வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, யாக்கோபு 1:27 வாசியுங்கள்.
The word of God says, James 1:27. James 1:27.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிப்பதும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக மாசில்லாத சுத்தமான பக்தி.
To visit pure religion and undefiled before God and the Father is this, to visit the fatherless and widows in their affliction.
Hallelujah.
Hallelujah.
மாசில்லாத குற்ற சுத்தமான பக்தி எதுன்னா திக்கற்றவர்களை விசாரிக்கணும்,
Unspotted. What is pure holiness? Inquiring the fatherless,
விதவைகளை விசாரிக்கணும்.
inquiring the widows.
அதுதான் சுத்தமான பக்தி.
That is pure holiness.
நான் சொல்லுவேன், தேவன் இரக்கம் உள்ளவர், அவர் விசாரிக்கிறவர், அவர் தகப்பன்.
I would say, God is merciful. He visits. He is a father.
யாரை விசாரிக்கிறார்?
Whom does he inquire?
திக்கற்றவர்களை விசாரிக்கிறார்.
He inquires the fatherless.
நீங்க யாரை விசாரிக்கிறீங்க?
What about you?
நீங்க யாரை விசாரிக்கிறீங்க?
Whom do you inquire?
உண்மையான பக்தி என்றால் என்ன என்று சொன்னால், நமக்கு ஒரு இரக்கம் இருக்கணும்.
What about true holiness or piety? We need a mercy.
நம்ம இரக்கம் என்ன செய்யணும்னா, திக்கற்றவர்களை விசாரிக்கணும்.
What about our mercy? It should inquire the fatherless.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
விதவைகள் படுகிற உபத்திரவத்திலே அவளுக்கு உதவி செய்யணும்.
You've got to help the widows in their affliction.
ஆனா அந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா திக்கற்றவங்களை சீண்டி கூட பார்க்காது.
If you look at the world, it will never ever respect the fatherless.
நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், யோபின் புஸ்தகத்தை நீங்க வாசித்தீங்கன்னா முதலாம் அதிகாரத்தில் பெரிய சீமானாக வெளிப்படுறார்.
I have said often, if you read in Job, in the first chapter, he was a very rich man,
வெள்ளியும் பொன்னும் உள்ள சீமான்,
a man having silver and gold,
ஆடும் மாடும் உள்ள சீமான்,
a man having cattle and flock,
7000 ஆடு, 3000 ஒட்டகம், 500 ஏர் மாடு, 500 கழுத, பெரிய சீமான்.
7,000 sheep, 3,000. He was a very rich man having lot of cattle.
10 பிள்ளைகள் உள்ள பெரிய குடும்பஸ்தன்.
He had 10 children.
ஒரே நாள் போயிடுச்சு.
On a single day he lost.
இப்ப எல்லாம் உட்கார்ந்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
Now he's scratching his body.
இப்ப யாரு வேணும்னு சொல்லுங்க.
Nobody will come.
இப்ப யாரு வேணும்?
Who's needed now?
அவனுக்கு ஆறுதல் சொல்ல,
Someone to comfort him, someone to encourage him, someone to inquire.
அவனை தேற்ற, அவனை விசாரிக்க எப்ப ஆள் வேணுங்க? செத்து போச்சுங்க, 10 பிள்ளை செத்து போச்சுங்க.
When? He has lost his 10 children.
விசாரிக்கணுமா வேண்டாமா
Whether he has to be inquired or not.
சொல்லுங்க? விசாரிக்க.
We got him.
ஆஸ்தி எல்லாம் போச்சுங்க, விசாரிக்கணுமா வேண்டாமா?
He lost all his wealth, whether to inquire or not.
ஆனா நீங்க பாருங்க, அந்த 42 அதிகாரத்தை வாசித்து பாருங்க.
Look,
எங்க ஆகிலும் எவனாகிலும் அவனை விசாரிச்சான்னு பாருங்க, ஒருத்தன் கூட விசாரிக்கல.
42 chapter. Whether anybody inquired him, none.
Own wife
His own wife said, die.
செத்து போயாச்சு. வேலைக்காரனை கூப்பிட்டு தண்ணி கொடுப்பான்னு கேட்டா கேட்காத மாதிரி போயிட்டான்.
He asked his servant for he went away as if he never heard.
பந்து ஜனங்கள் தூரமா போயிட்டாங்க,
And the people who came went away.
எல்லாரும் போயிட்டாங்கங்க.
They left him.
இவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்த நண்பர்கள் உட்கார்ந்து பரியாசம் பண்றாங்க.
The friends who came to comfort him, they are scorning at him.
அவர் சொல்றாரு, நீங்கள் என்னை வேதனை உண்டாக்குற தேற்றரவாளர்கள்,
You are the people who cause me agony and pain.
நீங்கள் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள்.
You are physicians of no help.
எனக்கு நடந்ததே அந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு தெரியும்.
Whatever happened to me, if that befalls you, you would know that.
என்னை தேற்றுவார் இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை என்று யோபு அழுகிறான்.
There's none to comfort me. None to comfort me. Job cries.
ஆனால் 42 அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா 10ஆம் வசனம் சொல்லுது, ஆண்டவர் எல்லாம் திரும்ப கொடுத்தார்.
Come to chapter 42. And the Lord returned everything to Job.
எல்லாம் திரும்ப வந்துச்சு.
He received everything.
11ஆம் வசனம் பாருங்க, அப்பொழுது
11th verse. Then
எல்லா சகோதரரா, எத்தனை பேர்னு தெரியலங்க.
we do not know about his brothers.
எத்தனை சகோதரன்? எல்லா சகோதரன், 5 பேரா 10 பேரா தெரியல, அவ்வளவு பேர் வந்துட்டான்.
All his brethren, whether 5 or 10, we know not.
எல்லா சகோதரன், எல்லா சகோதரி, அறிமுகமானவங்க, பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தவங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்தவங்க, அங்க பார்த்த, அந்த கல்யாண வீட்டுல பார்த்தவங்க, இந்த சாவு வீட்டுல பார்த்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
All his brethren and all his sisters and all they that had been of his acquaintance, seen him in the marriage day, seen him in the death, they came and inquired him.
வந்து அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. முதலாவது போய் சாப்பிட்டானுங்க.
First, they did eat first.
First எங்க போனானுங்க? சாப்பிட்டானுங்க.
They ate first.
சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லா நல்ல சிக்கன் மட்டன் எல்லாம் தின்னுட்டு
And after eating, having the belly full of chicken and mutton, then they returned.
அதுக்கப்புறம் வந்தானா. எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு அவன் மேல் வந்த தீங்கு நிமித்தம்,
And after having had the food, because of the evil that came,
தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்ச்சான். எப்பயா?
and they bemoaned him and comforted him.
10 புள்ள பெத்த பிறகு.
After he,
ஒரே டைம்ல 10 பிள்ளை பெத்திருப்பா.
whether he would have given birth,
இது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கான். 10 புள்ள பெத்தாச்சு, ஆடு வந்துடுச்சு, மாடு வந்துச்சு, இப்போ டேபிள் எல்லாம் நல்லா பிரியாணியா வந்துருச்சு, chicken fry, mutton fry, 65, 85 எல்லாம் டேபிள் வந்தாச்சு.
10 sheep, cattle, and this biryani spread in table, and all fries are there on the table.
இப்போ யார் வருவா?
Who would come?
எல்லா சகோதரன், எல்லா சகோதரி, உனக்கு அறிமுகமானவங்க எல்லாம் வந்து முதலாவது தின்னுவான்.
All his brothers, all sisters, those who are known to you. First they would come and eat.
உன்னுடைய ஆஸ்தி பெருகினால் தின்கிறவர்களும் பெருகுவார்கள்.
When your wealth increases,
நீ கோயிலுக்கே வர முடியாது, சமைச்சே தான் போட்டுக்கிட்டு இருக்கணும்.
you can never come to church, you've got to cook.
ஆசீர்வாதத்தை அளவோட வச்சுக்க.
So just,
ஆசீர்வாதம் பெருகினா திங்கிறவங்களும் பெருகிருவாங்க.
if your blessings increase, those who eat, they would increase.
பாருங்க, இப்ப ஆறுதல் சொன்னாங்களா?
Now they comforted him
இப்ப என்ன பண்ணாங்க? அவனவன் ஏங்க காசு இல்லாம, ஆஸ்பத்திரி போக வழி இல்லாம ரோட்ல உட்காந்து சுரண்டிக்கிட்டு இருக்கானே.
without money, no chance to go to hospital.
அப்போ ஒரு வெள்ளி பணம் கொடுத்துக்கலாம்ல,
He was scratching. They could have given him money.
அப்ப தங்க காசு கொடுத்துக்கலாம்ல.
That's the time they whether they gave him money,
கொடுத்தானா? தங்க பணம் கொடுத்தானா?
whether he gave him gold.
மாங்காய் மாலை, தேங்காய் மாலை, ரெட்டை மாலை, 4 மாலை அப்பதான் கொடுத்தான்.
So when was all the garland given?
இதாங்க உலகம், இதான் உலகம்.
This is the world. This is the world.
நானும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான்.
I am like that, and so to you.
மனுஷங்க ஆனா ஆண்டவர் யாரு?
They are men. What about God?
திக்கற்றவர்களுக்கு இரக்கம் செய்கிறவர்.
Merciful to the afflicted.
நம்ம திக்கற்றவர்களை இரக்கம் செய்வோமா? செய்ய மாட்டோம்.
We never show mercy to the afflicted.
செய்ய மாட்டோம்.
We would never.
அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, இந்த இரக்கம் உள்ளவராய் இருக்கிறது போல நீங்க இரக்கமாய் இருங்கன்னு சொல்லிட்டு முந்தின சொன்னாரு.
The Lord said, even as I am merciful, be merciful.
உங்களை சிநேகிக்கிறவங்களையா சிநேகிக்கிறீங்க,
You love those,
உங்களுக்கு நன்மை செய்யறவங்களுக்கு தான் நன்மை செய்யுங்கிறீங்க.
you do good to those who do good.
ஆனா பிதா யாருன்னா நன்றியற்றவர்கள், துரோகிகள், அவர்களுக்கு இரக்கம் செய்தார்.
What about the Father? Those who are traitors, those who are ungrateful, He is merciful.
பிதா இரக்கம் உள்ளவராய்.
Even as the Father is merciful.